AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கக்கூடிய அம்மன். அதாவது பொதுவாக இறைவனை வந்து உருவமாக வழிபடுவோம், அருவமாக வழிபடுவோம். அருவுருவமாக வந்து லிங்கத்தை தான் நம்ம வந்து வழிபடுகிறோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தை படைத்த சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரே சொரூபமாக காட்சியளிக்கிறது தான் அந்த லிங்க வடிவம். அதனால் வந்து சிவனை வந்து நம்ம லிங்க வடிவில் வந்து நம்ம வணங்குறோம். சிவபெருமான் வந்து மகா சிவராத்திரி நாளன்னைக்கு இரவு நேரத்தில் வந்து தோன்றியதாக வந்து ஆகம சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி சிவலிங்கத்தை போன்று லிங்க வடிவில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு அம்மன் வந்து எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கதை இருக்குது. அதாவது அருணாசுரன் அப்படிங்கிற அசுரன் வந்து பூலோகத்தில் பல தீமைகளை வந்து செய்து கொண்டிருந்தானாம். முனிவர்கள் பலருடைய வேண்டுதலின் பேரில் வந்து பார்வதி தேவி வந்து மோகினி அவதாரம் எடுத்து அவனை அழிக்கிறதுக்கோசரம் புறப்படுறா. அந்த மாதிரி அந்த மோகினி அவதாரம் எடுத்து வர்றப்போ அந்த மோகினியினுடைய அழகுல மயங்கி அந்த அசுரன் வந்து அவளை பின்தொடர்ந்து செல்றான். அந்த நேத்ராவதி ஆறு நடுவுல போய் ஒரு பாறைக்கு பின்னால அந்த அம்பாள் வந்து, அதாவது மோகினி அவதாரம் எடுத்த அந்த மோகினி வந்து ஒளிவது போல பாசாங்கு செய்கிறா. அதை அடுத்து வந்து அசுரன் வந்து அவளை பிடிக்கிறதுக்கோசரம் அங்கே போகிற சமயத்தில் அந்த மோகினி வந்து ஒரு வண்டாக உருவம் எடுத்து அந்த அசுரனுடைய உடம்புல நுழைந்து அவனை வந்து கொன்னுடுறாளாம். அப்போ வந்து உக்ரத்தினோடு இருந்த அந்த பார்வதியை வந்து அமைதிப்படுத்தும் வகையில் மு முனிவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறான்னா இளநீரால் வந்து அபிஷேகம் செய்கிறாளாம். அதனால வந்து அந்த அம்பாளுடைய அக் உக்ரகம் தணிந்து இந்த நேரா நேத்ராவதி ஆற்றின் நடுவில் வந்து துர்கா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேரில் வந்து அம்பாள் எழுந்தருளியிருக்கிறார். அங்கே தான் வந்து இந்த துர்கா பரமேஸ்வரி கோவில் வந்து அந்த நேத்ராவதி நதிக்கரையில் இருக்கிறது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன் வந்து லிங்க வடிவமாக இருக்கிறாராம். இந்த அம்மன் வந்து லிங்க வடிவமாக இருந்தாலும் இது வந்து அம்மனுக்குரிய அலங்காரங்கள் தான் வந்து இந்த கோவிலில் வந்து செய்யப்படுகிறது. இது வந்து நதியினுடைய மடியில் தோன்றிய இடம் அப்படிங்கிறதுனால கடில் அப்படின்னு சொல்லப்பட்டு அது நாள்பட அது மருவி கட்டில் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுகிறதாம். நதியினுடைய நடுவில் இருக்கிறதுனால இந்த கோவிலினுடைய கருவறை வந்து எப்பொழுதுமே வந்து ஈரப்பதமாக தான் இருக்குமா. இது கர் எங்கே இருக்குன்னாக்கா கர்நாடகாவில் மங்களூர்லேருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கட்டில் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த கோவில் வந்து இருக்காம். இது வந்து கர்நாடகாவில் இருக்குது. இதே மாதிரி தமிழகத்தில் வந்து ஒரு கோவில் வந்து சிவலிங்க வடிவம் அம்மன் காட்சி அளித்தாலும் அதை வந்து அம்மனாக வந்து வழிபடக்கூடிய ஒரு கோவில் வந்து இருக்குது.
இது வந்து பழனியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற உடுமலை அப்படிங்கிற இடத்துல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற kolumam அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவில் வீட்டிற்கு மாரியம்மன் வந்து லிங்க வடிவத்தில் காட்சி கொடுக்குறாளாம். அம்பாளுக்கு உள்ள எந்த விதமான ஒரு அடையாளங்களும் இல்லாவிட்டாலும் அந்த அந்த லிங்கத்தை வந்து அம்பாளாகவே கருதி அங்கே வந்து ஊர் மக்கள் வந்து வழிபட்டு வருகிறார்களாம். இதுதான் வந்து கர்நாடகத்திலும் தமிழ்நாட்டிலும் லிங்க ரூபத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாட்டு தலங்கள் இரண்டு தான். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.